ஏ முருகா,
நான் இங்கதான் இருக்கேன், ஏன் கூப்பிடுற?
கந்தா கடம்பா, கார்த்திகேயா, கதிர்வேலா, கார்த்திக பாலா, தங்கமயில் வேல் முருகா, ரங்கநாதன் மால் மருகா, எங்க குல தெய்வமே நீ வேலவா, எருமயில் ஏறி என்னை அளவா.
கடம்பா, கார்த்திகேயம், கேளா. ஆ
தங்கமயில் வேல் முருகா, ரங்கநாதன் மருகா, எங்கள் குல தெய்வமே நீ வேலவா, நீ எருமையில் ஏறி விளையாடவா.
ஆழமுண்ட பரமனுக்கு
ஆலமுண்ட பரமனுக்கு
பாலானகனி பிறந்த
பாலனாக நீ பிறந்தாய்.
வேலெடுத்து அரக்கர்களை கொன்றவா, திரு போரெடுத்து பழனி மலை சென்றவா.
ஆலமுண்ட பரமனுக்கு பாலனாக நீ பிறந்தாய். வேலெடுத்து அரக்கர்களை கொன்றவா, திரு உன்னெடுத்து பழனி மலை சென்றவா.
நீ சென்ற இடங்கள்
நீ சென்ற இடங்களெல்லாம்
குன்று மலை குமாரன் என்று
குன்றுமலை குமரன் என்று
சென்று இசை புவனம் எல்லாம் பேசுதே, உன்னை எதிர் நின்று பார்க்க கண்கள் கூசுதே.
நீ சென்ற இடங்களெல்லாம் குன்றுமலை குமரன் என்று எத்திசை புவனம் புகழ் பேசுதே.
ஆலயத்தில் அழகு கண்கள் கூசுதே.
கூசாமல் பிரம்மனைய
கூசாமல் பிரமணையோ
கொட்டி சிறையில் வைத்தார்.
நீ கொட்டி சிறையில் வைத்தாய்.
ஈசனின் திருமகனை நாடுவோம், உந்தன் இணையடிக்கு சேகர் உன்னை பாடுவோம்.
ஆம் தாரிக்கனே
டேய், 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 டேய்.
ஐயோ மச்சான், ஊரோர ஊரன்னைக்கு தண்ணிக்கு போனா ஏ கம்யூனிட்டி பையா அட்ரா அடு உனக்கு ஏன் வந்துடும் அதுக்குள்ள. ஊரோர ஹலோ
இர்ரா சிதி சேகராரா.
இல்ல இல்ல நீ ரெடின்னு சொல்லி நான் அப்ப பாடிக்கிறேன். நான் பாட்டு பாடினாவே உனக்கு வராது. பாரு
அரசாங்கத்து அமைச்சர் யாரும் இல்லையா?
பல்லமா. ஊரோர ஊரன்னைக்கு
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னடா இது?
பொம்பளை கால்ல என்ன நினைச்சு கும்பிடுற?
ஐயோ, என்ன பொம்மனை காலில் கவிந்துக்கு முன்னாடி கம்யூனிட்டி.
ஏய் பொம்பளை கால விழுந்து கும்பிடுறா, கூரை விடாருக்கெல்லாம் கோபுரமாவும்.
ஓ, அப்ப கும்பிடுறாரா?
ஐயோ,
ஊரோர ஊரன்னைக்கு தண்ணிக்கு வந்தா. இப்ப நான் உன்கிட்ட பாட்டு பாருன்னு கேட்டேன். நான் தான் வீந்து கும்பிட்டுட்டு இல்ல இல்ல வேணாம், ஒன்றும் இது கேட்க வேணாம்.
சரி இப்ப போடுறேன். சரி இப்ப போடுறேன். இப்ப சுதி சேகரம் பாரு.
கம்பு வாங்கம்மா. வணக்கம்.
வாங்க ஐயா அரசாங்கத்து அமைச்சர், வணக்கம் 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 வணக்கம்.
எப்படியாவது என் குடும்பத்தை பாதுகாப்பு பண்றது நீதம்மா, வேற வழி இல்லம்மா.
ஏன் ஏன்டா கண்ணு, ஏன் என்ன ஆச்சு? என்ன கஷ்டம்? என்ன வீட்டுல?
நான் இப்ப சொல்லிட்டு இருந்தேன் கதை, நீ கேட்கல.
இல்லை ஐயா.
என் பொண்டாடி செத்து விட்டா, எங்க அப்பா செத்து விட்டா, எங்க அம்மா செத்துட்டாங்க.
ஐயோ, அப்புறம் எப்படா இருக்கிற?
நான் ஒரே ஒரு புள்ள.
ஆஹா,
என்னை கோர்ட்டில் கொண்டு போய் என் மாமங்காரன் பண்ணிவிட்டான் பெரிய வேலை.
சரி, என்ன பண்ணிட்டாரு?
என்ன வேலை?
என்ன வேலை?
அப்புறம் என்ன பண்றது, ஒரே ஒரு ஆம்பளை புள்ள, அதை நம்ம மாமனார் வீட்டுல விட்டுருவோம்,
ம்,
ஆமா
அவங்க பேர புள்ள கொண்டு வளர்த்துக்குவாங்க அப்படின்னு கொண்டு போய் கொடுத்தேன்.
ஆ கொடுத்தீங்க.
என் மாமியாக்காரர் இருக்கிறாளே பச்சை முண்டை, ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறேங்க.
ஆமா
சம்பாதிக்கிறதுக்கு கொண்டு போய் கொடுத்தா எம்புட்டு கொடுத்தாலும் பத்துலன்னு தான் சொல்றான்.
ஆ ஆமா போன் பண்ணி பையனுக்கு அது செலவு இந்த செலவு பீஸ் செலவு அதுன்னு போன் பண்ணி கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆனா என் மாமனார் இருக்கான் பாரு, அவன் சுத்தமான பொறிக்கு பையன்.
ஆ ஆ ஆ தெரியல.
என்ன நினைச்சானோ தெரியல, நம்ம புள்ள கட்டி கொடுத்தோம், ஒரு புள்ளைய பெற்று ஒன்று செத்து போச்சு.
ஆ ஆமா
என்ன நினைச்சானோ தெரியல, என்னை மாட்டை விட்டுட்டான் அவன்.
எதுல போய்?
ஒன்றும் இல்லை.
ஆ
மாப்பிள்ள மாப்பிள்ள உன் மகன் செத்து போச்சு, உனக்கு நான் காரியத்துக்கு கொஞ்சம் துணிமணி எடுத்து தரேன், நீ வர்றியான்னா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நானும் சரி துணிமணின்னா கொஞ்சம் ஆசைன்னு இருக்கிற ஒரு பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு என் மாமியா வீட்டுக்கெல்லாம் போனேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
போன உடனே இந்த எண்ணெய் தேய்க்கிற வேலை நம்ம தேய்ச்சி விட்டு குளிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
பேண்ட் அவுத்து வச்சுட்டு அந்த பிள்ளை போய் அந்த பேண்டை எடுத்து கவரில் வச்சு இந்த மருமோன பேண்டுன்னு.
ஆ ஆ
என்னடா நம்ம பேண்டை தரான்னு.
ஆ
சரி போ, நம்ம மாமனார் தானே, இந்த பொண்டாட்ட மாமன் என்னமோ நம்மளை அசிங்கப்படுத்துறான், இந்த பேண்டை எடுத்து தரணும் கூட எடுத்து தரல பாரு அப்படின்னு இந்த மகராக்கிட்ட பேசுறதுக்கு நான் வந்துட்டேன்.
ஆ ஆமா. ஆ பேசுறதுன்னு வந்துட்டீங்க.
என் மாமனாருக்கு கொஞ்சம் உடம்பு சீரியஸாக இருந்தது, சாவ கடந்தாரு.
ஓஹோ. ஆ
ஏம்மா என் கதை கேளுமா போன்னு நம்ம
கண்ணு.
உடம்பு உடம்பு சரியில்லாத ரொம்ப சீரியஸாக கடந்தாருமா.
சரி,
அப்புறம் நாலு பேர் சொன்னாங்க, ஏண்டா உன் மாமனார் தான் சாவு கிடக்குறாரு,
என்ன சொன்னாங்க? ஆ
ஆயிரம் தான் இருந்தாலும்.
ஆமா.
ஏன்னா சா இம்மா நாளா பார்க்கல, சாவும் போதே போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆமா.
ஆஹா,
நான் என்ன பண்ணேன், சரி என்ன கர்மாந்திரம் பண்றதுன்னு கிட்ட போய் நின்றுக்கிட்டு அப்படின்னா அந்த ஆளு
கருமாந்திரம். ஆ ஆ ஆ ஆ ஆ
மருமோனா என்ன எதுவும் தப்பா நினச்சிக்காத, நான் உனக்கு நிறைய துரோகம் செஞ்சுட்டேன்,
ஏன் என்ன காரணம்? என்ன துரோகம்?
ஓஹோ.
என் பொண்ணை கட்டி கொடுத்தேன், அது ஏதோ விதிவசத்துல செத்துருச்சு, நீ தான் ஒன்னு கட்டிட்டு போன நேரம்
சரி. ஆஹா
ஆ
அந்த புள்ள பிறந்த நேரம் தான் என் பொண்ணு செத்து போச்சு, நான் உன் மேல ரொம்ப கோபத்துல இருந்துட்டேன்.
ஆஹா
ஓஹோ.
நான் இனிமே ஏன் எனக்கு என்ன ஆம்பளை புள்ளையா, இனிமே ஒரு பொட்டை புள்ளையா, இருக்கிற சொத்து பூரா உனக்கு தான்.
ஆ ஆமா. ஆ
ஆனா நான் நல்ல மோட்சத்துக்கு போகணும்னா ஒன்றும் இல்லை, நீ இப்ப கம்முன்னு போடு, நான் செத்த பிறகு இந்த ஜென்மத்தை நேரா கொண்டு போய் அப்படியே போச்சுறாத.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஐயோ.
ஆமா, ரெண்டு காலில் கவுத்த கட்டி தர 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 தரன்னு இந்த ஊரையே சுத்தி வா.
ஆ ஆ ஆ
ஆ
ஆமா, அது மட்டும் பத்தாது, நல்லா பெரிய கட்டை எடுத்துக்கு சப்பு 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 சப்புன்னு அடி நான் செத்த பிறகு அப்பதான் என் மோட்சத்துக்கு போகணும்.
ஆ ஆ ஆ ஆ
ஆ
செத்துட்டான் அதே மாதிரி ஒரு நாள் நானும் சரி மாமனார் தானே சொன்னாரு.
ஆமா ஆமா. அந்த ஆசையை நிறைவேற்றணுமே.
எங்க மாமியார் கோடு கோடு ஆகுது, ஆய் நிறுத்து, நீ எந்திரி அந்தாண்டு போ, என் மாமனாருக்கு செய்ய வேண்டியதை நான் செஞ்சு விட்டு தான் விடுவேன்.
ஆ ஆ ஆ
காலை கவுத்த கட்டி தர தர தண்ணி எடுத்துக்கிட்டு வந்துமா, எடுத்துக்கிட்டு வந்து நடுரோட்டில் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறேன்.
கொடும்பாவி கேட்குற மாதிரி. ஆ
சரி.
செத்த போன ஏன்டா நடிக்கிறேன்னு கேட்கும் போது என் கெட்ட நேரம் அடிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு போலீஸ்காரன் வந்துட்டான்.
ஏன்
ஆ
வந்துட்டான்? போலீஸ்காரன் வந்தாங்க.
ஓஹோ.
போலீஸ் வந்து
ஆ
ஆ
என் தம்பி கட்டிக்கார பையன் முருகா நீ தானேன்னாங்க.
ஆமா.
ஆமா, செத்தது உன் மாமனார் தானே.
ஆ ஆமா.
ஆமான்னு உன்னை அரெஸ்ட் பண்றேன்ட்டான்.
ஆ ஏய் ஏன்டா?
ஏங்க இல்லைங்க, எங்க மாமனார் அவர் ஏற்கனவே சொல்லிவிட்டு செத்தாரு, நான் அதை தாங்க அவர் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறேன்னு.
ஆ ஆ ஆ
ஏய் நீ இது மாதிரி அவருக்கும் உனக்கு ஏற்கனவே பல பகை இருக்குதும், நீ இது மாதிரி அடிச்சு கொண்டு போடுவோன்னு ஏற்கனவே நீ சொல்லிக்கிட்டு இருக்கிறியா, அவர் நேற்றே வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டு போட்டாரு அப்படின்னு போலீஸ்காரன் கைது பண்ணிட்டாப்போ.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஐயோ, ரொம்ப துபாய் போனா கூட வாங்க ரொம்ப தொலைய மாட்டேங்குதுடா.
ஏம்பா நான் இந்த கதையை பூரா என் கதைன்னு தானே நினச்சிக்கிட்டேன்.
ஏம்மா
செத்துங்க எடுத்தான் சிவந்தியப்பன் கதை தெரியாது, அந்த கதையை என் கூட ஜாயிண்ட் பண்ணிக்கிட்டேன்.
ஏ ஏப்பா நிறுத்துறா நிறுத்துறா உன் கதையை அடே அப்பா. சரி அப்பா, போனா போகட்டும்.
வேற வழி இல்லை.
ஏய்
எங்க போட்டான்
என்னடா?
என்ன கெட்ட வர்றான்?
என் புள்ளியும் என்னையும் நீ தான் வச்சு
ஆ ஆ ஓய் பிஞ்சுக்கு தொடப்ப கட்டாட காண்டன பண்ண போல கட்டி அப்படி.
எழுத்துடா.
எல்லாம் புலம்புறானு ஆட்டக்காரனும் பூரா புலம்புறான். என் குடும்பத்தை கட்ட உங்களுக்கு மிளகா மட்டும் பள்ளமா இருக்குதுடா.
எப்பா போனால் போகட்டும்.
அந்த மயரா போனா மயரா போறா.
சரி.
என் பொண்டாட்டி செத்தா என்ன உன் சின்ன மகன் இருக்குல்ல?
ஆ
டேய் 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 இப்பயா வேணாம்டா, இன்னும் நாலு நாள் ஆகட்டும்.
ஆ
ஏய் இப்பயா வேணாம்டா, நாலு நாள் கழிச்சு கட்டிக்கிறதா போடா.
ஏய் என்னங்கடி?
இவன் இப்பயா கட்டி இப்பயா கட்டிட்டு போறான்.
சரியப்பா, போனால் போகட்டும்.
ஆ ஆ
வீண் வார்த்தைகளுக்கு இடம் இருக்கக்கூடாது.
ஆ
அப்படி என் நாட்டுக்கு பொன்னாட விளங்கக்கூடிய மேல பழங்குடி சேஷத்துல இன்று மன்மத தகனத்தை முன்னிட்டு நம்மளுக்கு கடைசி இரவு நாடகம் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மார்களுக்கும்
இப்பேற்பட்ட நாடகத்தை கண்குளிர பார்த்து ரசிக்கும் அன்புள்ள மடத்தை தாய் தந்தை மார்களுக்கும் கற்றறிந்த கனத அனுமான்களுக்கும் உங்களுக்கும் நாடக நிர்வாகத்திற்கும் இந்த ஊர் பொதுமக்களுக்கும் இந்த அடியன் என் மனம் கனிந்த வணக்கம்.
ஆ ரைட். ஆ ஆ ஆ வணக்கம்.
அப்படி இருந்தாலும் சபைக்குமாக வந்த போது அம்மா நீ யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவள், நீ யாருக்கு மனைவி ஏதோ தெரியுமா?
கணீர். ஆ யாரம்மா? ஆ ஆ சொல்லு.
நான் மகிழ்ந்தவா புகழ்வா
கட் பண்ணி அவன் பவர் பண்ணிக்கிறேன்.
மகிழ்ந்தாலும் புகழ் பெற்ற சுகிர குணவதனி குழந்தை மாது வந்தால் அடி கோயிலா, குழந்தை மாது வந்தால் மல்லிகை கூடி இவன் நல்லா தாயர் கூடி என் நாரிய மன்னரும் தேடி அழைக்கிறார். ஆரிய மன்னர் தேடி அழைக்கிறார். ஆரிய மன்னரும் தேடி அழைக்கிறார். நங்கை குழந்தையா எப்பா எந்த ஊர் எந்த தேசம் என்று கேட்டேன்.
ம் நீ என்ன ஊரு எந்த ஊரு சொல்லி போடு.
அரவந்த பிறந்தவனே. எப்பா நான் என்ன ஊரு, என் பேரு என்ன, என் நாடு என்ன நாடு, என் வீட்டுக்காரர் யாரு?
ஆ ஆ ஆ என்ன ஆ ஆ சொன்னியா?
ஏய் சுனந்தை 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 சுனந்தை.
சுனந்தை.
ஆமா,
சுனந்தை.
அப்படி சுனந்தை என்ற பெயரை பெற்று எப்பா தேசம் என்பது ஐம்பத்தாறு தேசம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ அஸ்தினாபுரம்.
ஐம்பத்தாறு தேசத்தில் எங்க தேசமும் டில்லி ஆகிய அஸ்தினாபுரம். ஆமா, டில்லி ஆகிய அஸ்தினாபுரையை முப்பத்தி ஒரு தலைமுறையாக ஆண்டு வந்த யார் அவரு?
ஆ ஆ ஆ பிரதீப மகாராஜன். பிரதீப மகாராஜன்.
ஏன்னா ஒரு பொண்ணை பிறந்தவ தன் வீட்டுக்கார பேரை சொல்லக்கூடாது.
ஆமா, ஏ குரங்கு ஏ கோட்டம் அப்படி சொல்லிக்கலாம்.
குரங்கு கோட்டாங்க சொல்றாங்க.
ஆமா, அட அந்த ஆள் காலையில எழுந்திரிச்சு எங்கேயாவது போயிருப்பான், பத்து மணி வரைக்கும் வர மாட்டாரு.
உன் பொண்ணாட்டி எப்படி கூப்பிட்றவனியா? சரி.
சோறாக்கி வச்சுட்டு அதுக்கு இன்னும் கவனம் இன்னும் கவனம் இன்னும் கவனம் கவனம் தேடிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ
நடுவில் யாராவது ஒருத்தவங்க வருவாங்க, ஏங்க எங்க வீட்டு குரங்க பார்த்தா ஆ கேட்பாங்களா இல்லையா?
எங்கிட்டு குரங்க பார்த்தியா? எப்பா ஆமா எப்பா அதெல்லாம் இந்த காலம்டா.
அதான் குரங்கு கோட்டம். ம் ஆ
உன் பொண்டாட்டி உனக்கு மரியாதை கொடுக்கறது கிடையாது, அதெல்லாம் நீ வந்து சொல்றீங்க.
ம்
எப்பா அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் பூரா பதியாய மன்னவருக்கு அடக்கமாக வாழ்ந்து வந்தவர்கள்.
ஆ ஆமா.
வீட்டுக்காரர் முகத்தை தவிர வேற எந்த ஆடவர் முகத்தையும் பார்க்காத பொம்னாட்டிங்க.
ஆ நீங்க தான் மகாராணி மூஞ்ச மறைச்சிக்கிட்டுல நிப்பீங்க.
கற்ப என்னடா மூஞ்ச மாதிரி நிற்பாங்க.
ஆமா.
அப்படி பிரதீப மன்னனுக்கு நாங்க இரண்டு தேவிமார்கள் அப்பா.
ஆ ஆ ரெண்டு மனைவி.
ஆமா.
உனக்கு எத்தனை புருஷன்?
எத்தனை புருஷனா?
ஆ
எனக்கு ஒரே ஒரு வீட்டுக்காரர் தான்.
சரி.
எப்பா என் அக்கா பேரா பிரபாவதி.
ஆ பிரபாவதி.
பிரபாவதி கொண்டு பிறந்த என் பெயரோ சுனந்தை.
ஆ சுனந்தை.
ஆமாண்டா.
ஆ ம் ஆ சந்தன பாலன்.
அப்படி எங்க அக்கா பிரபாவதிக்கு சந்தனபாலன் என்ற பிள்ளை பிறந்தான். ஆமா.
ஆ
எங்க வீட்டுக்காரர் இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா இருந்து நான் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே தேவா அப்படி ஒரு பிள்ளை பெற்றெடுத்தேன்.
ஆ நீயும் புள்ள பெத்துட்டியா?
ஆமா.
வரவு புறம் புள்ள பெத்தவளாம் வந்தா நான் என்னதான் பண்றது?
ஏன் என்னடா அப்படி தேவாபடி பிள்ளை பெற்று அவனால ஒரு பலனும் கிடையாது.
நோ யூஸ். ஆ ஆமா.
ஆமா.
ஆ ஆ போயிட்டார்.
இமயமலைக்கு தவம் செய்ய போய்விட்டான். ஆமா.
ஆ ஆ
அதனால என் ஒரே ஒரு பையன் இருக்கிறான் சந்தனபாலன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அவனை நான் தான் வளர்க்கறது. எங்க அக்கா பெத்தவள நான் சரி தான். சாப்பாட்டுல இருந்து ட்ரெஸ்ஸுல இருந்து ஸ்கூல்ல இருந்து அனைத்துமே நான் தான் அவனுக்கு பார்க்கறது போறான். ஆமாண்டா.
ஆ ஆ ஆ ஆ
என்ன எனக்கு ஆசை புள்ள. அப்படி எங்க நாட்டுல எப்பவுமே நீதி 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 நெறி தவறாம எங்க வீட்டுக்காரர் ஆட்சி செய்வது வழக்கம்.
வழக்கம்.
ஆமாண்டா.
ஆ ஆ
ஆனா இந்த தினத்துல என் அக்காவாகி இருக்க முடியாத பிரபாவதி வரும்படி உத்தரவு.
ஆ ஏம்மா ஜாக்கெட்டு எத்தனை பாயிண்ட் எடுக்கிற?
ஏன்டா ஏன்டா ஏன்டா
எண்பதா எழுபதா?
இல்ல. ஏன்டா
இல்லை இன்னும் ஒரு இருபது பாயிண்ட் சேர்த்து எடுத்துக்க.
ஏ நூத்தி பத்து.
என்னது?
மேலே ஏறுது பிதுங்கிட்டு இந்தாண்ட வழி வந்துட மாட்டேங்குது.
என்னடா?
அது கை கொஞ்சம் இறக்கமாக இருந்தால் நல்லா இருக்கும்.
அப்பா அப்படி இருந்தாலும் என் நாட்டுக்கு பொன்னாட விளங்கும்படியான மேலப்பள்ளவங்க சாஸ்வரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய
நல்லா செவ செவ செவன்னு இருக்குதுடா. ஆ ஆ
அந்த அம்மா அப்புறம் பேர் வாங்கிட்டோம்.
ஆ,
நம்ம பொண்டாட்டிலாம் எப்படி?
நம்ம பொண்டாட்டினா யாரை கேட்குற?
நம்ம பொண்டாட்டி.
ஓ, ஏன் பொண்டாட்டியா?
ஏய் ஆ.
அவ அவ செவச்சவனு நல்லா மாதிரி நடத்தப்பட்டோம்.
இங்க மேல பழங்கூர் சேஷத்தில் வாழ்ந்து வர முடியான பெங்களூர் தாஸ் அண்ணா அவர்கள் அடியனுக்காக ஒருபடும் நூத்தி ஒன்று அண்ணா ஒரு பங்கள அப்பேற்பட்ட எல்லாம் அந்த எம்பெருமான் குடியிருந்து பட்டிப்பானை பால்பானை பொங்கி மனைச்சம்பத்து குபேர் சம்பத்து அனைத்தும் பொங்கி வழிமுடியாக எல்லாம் எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ
சுபே ஜெயம்.
பல்லவாடிக்கு போறேன்டி, நாளைக்கு நாளை மறுநாள் பேசிக்கிறேன்.
ஏன் என்னடா
அப்போ அங்கே தான் அட்டண்டன்ஸ் போட்டு நான் இப்போ பணம் வளர்த்த முடியும்.
உனக்கு தராங்களாம்மா?
ம் ஏம்மா
அப்படின்னாலும் அக்கா வர உத்தரவு ஓடு.
ராணியம்மா.